Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் காமெடி எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்துவும் மீனாவும் ரோகிணி பணம் கொடுத்த விஷயமா பேசி இப்போ முத்துக்கு மீனா மேலே சந்தேகம் வந்துருச்சு, மாட்டிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த பணத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி மீனாக்கு விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. அந்த லண்டன்ல இருந்து வந்தாங்களா அவங்க ஜீவான்னு ஒருத்தவங்க, அதாவது ரோ மனோஜோட முன்னாள் காதலி இருக்காங்களா, அவங்க வரதாகவும் உங்கள் கார் வேணுங்கிற மாதிரி புக் பண்ணுறாங்க. அடுத்த கதையும் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ மீனாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு ரோகிணி மேலே. கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, சுருதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ரோகிணி வரும்போது ரோகிணிக்கு மீனா thanks சொல்கிறாங்க. எதுக்குன்னு கேட்கும்போது இப்போ நான் அந்த மாதிரி பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போயிருந்தா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்த விஷயத்த சொன்னாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் சொல்கிறாங்க. ரோகிணி வந்து அப்படியே ரொம்ப தடுமாறி போகிறாங்க. அடுத்து ரோகிணி அங்கேருந்து போனதுக்கப்புறம் சுருதி மீனா கிட்ட பேசும்போது இதில் ரோகிணி ஏதோ வந்து ஒரு பிரச்சனை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் வருதுங்கிற முத்து சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ மீனாக்கு சந்தேகம் இன்னுமே அதிகமாகிடுது. அடுத்து முத்து வந்து பேசும்போது இதே மாதிரி தான் சுருதியும் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கடையில் மனோஜும் அதே நேரத்தில் ரோகிணி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த தாலியெல்லாம் வித்த விஷயமா பேசி நம்ம நல்லா பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அந்த திருஷ்டி ஃபோட்டோ விற்கிறதுக்கு வராங்க. அந்த ஃபோட்டோ உத்து பார்த்தாக்கா அது விஜயாவோட ஃபோட்டோ. ஏற்கனவே அந்த மாவு கொட்டுச்சில்ல அந்த நேரத்தில் வந்து எடுத்த ஃபோட்டோ அது சுருதி தான் வந்து இந்த மாதிரி அவங்க ஃபோனில் ஸ்டேட்டஸாக வச்சாங்கங்கிற விபரம்லாம் சொல்கிறாங்க. எல்லா ஃபோட்டோவையும் இவர் வாங்கிக்கிறாரு. அதாவது அதை பிரிண்ட் போட்டு எத்தனை வேணால் செய்யலாம். ஒரு மாதிரி காமெடி ஃபன்னி எபிசோடாக போகுது. அடுத்து பார்த்தோம்னா அந்த ஃபோட்டோ வந்து கடையில் மாட்டி வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ மீனா போயிட்டு இருக்கும்போது முத்து சொன்ன ஆள் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பெப்பர் ஸ்ப்ரே அடிக்க போகிறப்ப பார்த்தா அவங்க கிளம்பி ஓடி போயிடுறாங்க. சீதா அங்கேருந்து வராங்க. சீதா இடையில பா ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து மீனா கிட்ட பேசுகிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது சீதா முதல்ல சிரிச்சிட்டு மாமாட்ட சொல்ல வேண்டியதானே அப்படி இப்படிங்கும்போது அடுத்த தடவை அவர்கிட்ட வந்தால் நீ நின்று பேசி ஃபேஸ் பண்ணி சொல்லு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி, அவர் அதுக்கப்புறம் வரமாட்டாருன்னு சொல்லி சீதா சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ முத்து வந்து கார் ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து வழி கேட்குறாரு. அவர்கிட்ட முத்து வந்து காமெடி பண்ணுறாரு. அதோட காமெடியோட இன்ன இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. செம ஒரு ஃபன் மூமெண்ட்டாக இன்றைக்கான எபிசோட் இருந்தாலும் நிறைய ஸ்டோரி அடுத்தடுத்து நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இன்றைக்கான எபிசோடில் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.